வணக்கம். தமிழன் செய்திகள். திருப்பூர் மாவட்ட தொழிற்சங்கம் தலைமை சார்பாக ஒரு லட்சம் ரூபாய் நிதி உதவி சௌமியா பிரபா என்கிற பெண்ணிற்கு மருத்துவ உதவிக்காக வழங்கப்பட்டது. திருப்பூர் மாவட்ட தொழிற்சங்கம் தலைமை சார்பாக ஒரு லட்சம் ரூபாய் நிதி உதவி சௌமியா பிரபா என்கிற பெண்ணிற்கு மருத்துவ உதவிக்காக வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் R Saravanan, C P Arumugam, Sureshkumar, Sathishkumar, Anandkumar, Vinod, Prasad, Rajesh, Sahadevan, Velappan, Arun உட்பட பலர் கலந்து கொண்டனர். வலம்புரி விளை பகுதியில் செயல்பட்டு வரும் மாநகராட்சியின் உரக்கிடங்கை இடமாற்றம் செய்ய வேண்டும் என நாகர்கோயில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து அகில இந்திய தமிழர் கழகத்தினர் மனு அளித்தனர். நாகர்கோயில் மாநகராட்சியில் முக்கிய பகுதியில் அமைந்திருக்கும் வலம்புரி விளை உரக்கிடங்கினால் சுற்றுவட்டார குடியிருப்பு மக்களுக்கு சுவாசம் சம்பந்தமான நோய்கள் பரவி வருவதாக அஞ்சி பலரும் குடியிருப்புகளை காலி செய்யும் நிலை உருவாக்கியுள்ளது. எனவே வலம்புரி விளை உரக்கிடங்கினை அந்த இடத்திலிருந்து மாற்றி வேறு இடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று அந்த மனுவில் கூறப்பட்டிருந்தது. திருப்பத்தூரில் உள்ள புலிக்குட்டை பகுதியில் பத்திரப்பதிவு அலுவலக கட்ட மறுப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பத்தூர் அடுத்த ஆதியூர் ஊராட்சிக்குட்பட்ட புலிக்குட்டை பகுதியில் சில தினங்களுக்கு முன்பு அமைச்சர் எ வ வேலு பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக புதிய பத்திரப்பதிவு அலுவலகம் கட்ட கட்டிடப் பணியை அடிக்கல் நாட்டி பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிலையில் புலிக்குட்டை பகுதியில் மிகவும் பழமை வாய்ந்த வெங்கடேச பெருமாள் கோயிலுக்கு சொந்தமான இடம் என்றும் அந்த இடத்தில் பத்திரப்பதிவு அலுவலகம் கட்டக்கூடாது என்றும் இப்பகுதிக்கு அரசு பள்ளி கட்டிடம் தர சொல்லி திருப்பத்தூர் சேலம் செல்லும் பிரதான தேசிய நெடுஞ்சாலையில் அப்பகுதி மக்கள் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளையொட்டி அதிமுக எம்ஜிஆர் வடக்கு மாவட்ட இளைஞரணி மாவட்ட செயலாளர் ஆர் வி பழனிவேல் தலைமையில் ஆயிரம் நபர்களுக்கு மட்டன் பிரியாணி மற்றும் மரக்கன்றுகளை வழங்கினார்கள். புதுக்கோட்டை அதிமுக எம்ஜிஆர் வடக்கு மாவட்ட இளைஞரணி மாவட்ட செயலாளர் ஆர் வி பழனிவேல் தலைமையில் ஆயிரம் நபர்களுக்கு மட்டன் பிரியாணி மற்றும் மரக்கன்றுகளை வழங்கினார்கள். நிகழ்வில் Karuppaiya Tamilarasan, Ramasamy, K R G Ganesan, Settu, Bhaskar, Rajkumar, Thiyagarajan, Palanivel, Manikandan, Rajasekaran, Ichadikumar, மகளிரணி சிவயோகமலர், இந்துமதி மற்றும் திரளான அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி பாலேப்பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட எலத்தகிரி பாஞ்சாலி நகரில் நடைபெற்ற பொங்கல் பண்டிகையையொட்டி இரண்டாம் ஆண்டு மாபெரும் கன்றுவிடும் திருவிழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி பாலேப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட எலத்தகிரி பாஞ்சாலி நகரில் நடைபெற்ற பொங்கல் பண்டிகையையொட்டி இரண்டாம் ஆண்டு மாபெரும் கன்றுவிடும் திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் பர்கூர், மத்தூர், வேப்பனப்பள்ளி, குருநாயனப்பள்ளி, வரட்டனப்பள்ளி, கந்திக்குப்பம், திருப்பத்தூர் என மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலிருந்து இருநூறு கன்றுகள் பங்கேற்றிருந்தது. இந்த கன்றுவிடும் விழாவினை எலத்தகிரி பாஞ்சாலி நகர் ஊர்கவுண்டர் மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
தஞ்சாவூர் மாவட்டத்தில் சுந்தர பெருமாள் கோயிலில் சலங்கை பூஜை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள சுந்தர பெருமாள் கோயிலில் ஸ்ரீ சீதாராம நாட்டியாலய பரதநாட்டியம் கர்நாடக சங்கீத பயிற்சி மையம் சார்பில் சலங்கை பூஜை விழா ஸ்ரீ சவுந்தரராஜன் பெருமாள் கோயிலில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ஓய்வு சீனியர் ஏஜென்ட் ஸ்ரீதரன், அவரது துணைவியார் வேதவல்லி ஆகியோர் தலைமை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக தஞ்சாவூர் சாஸ்தா யூனிவர்சிட்டி டாக்டர் ராகினியன் சீதாராம நாட்டியாலயா நடன ஆசிரியர் அத்துழாய் சவுந்தரராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு சலங்கை பூஜை விழாவை தொடங்கி வைத்தனர். புதுக்கோட்டையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளை ஒட்டி ஒன்றிய செயலாளர் ராஜ்குமார் ஏற்பாட்டில் அரசு பார்வையற்றோர் பள்ளி மாணவ மாணவிகளுடன் மட்டன் முட்டையுடன் கூடிய அசைவ உணவை வழங்கினார்கள். புதுக்கோட்டையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளையொட்டி ஒன்றிய செயலாளர் ராஜ்குமார் ஏற்பாட்டில் அரசு பார்வையற்றோர் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மட்டன் முட்டை கூடிய அசைவ உணவை வழங்கினார்கள். நிகழ்வில் கருப்பையா, தமிழரசன், சேட் பாஸ்கர், தியாகராஜன், பழனிவேல், மணிகண்டன், கவிநாடு ராஜசேகரன், இச்சடிக்குமார், மகளிரணி சிவயோகமலர் மற்றும் திரளான அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். வேதாரண்யம் நகராட்சியுடன் ஆதனூர் ஊராட்சி இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆதனூர் ஊராட்சி பொதுமக்கள் காத்திருப்பு போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் நகராட்சியை ஒட்டியுள்ள ஆதனூர், கடினவயல், நெய்விளக்கு, தேத்தாக்குடி, பெரிய குத்தகை ஆகிய ஊராட்சிகளை நகராட்சியுடன் இணைப்பதற்கு ஊரக உள்ளாட்சித்துறையால் செய்தி வெளியானது. தற்பொழுது ஊராட்சி மன்ற அலுவலகங்களில் நகராட்சியுடன் இணைப்பதற்கு அறிவிப்பு ஒட்டப்பட்டுள்ள நிலையில் ஆதனூர் ஊராட்சியை சேர்ந்த பொதுமக்கள் ஊராட்சிக்கு கிடைக்கும் நூறு நாள் வேலை திட்டம், வீடு கட்டும் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு சலுகைகள் தங்களுக்கு கிடைக்காது என கூறி ஆதனூர் கடை தெருவில் காத்திருப்பு போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். கோவையில் அரசு பள்ளியில் கணினி ஆசிரியர் பாடம் நடத்த மறுப்பதால் மாணவர்கள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். கோவை மொண்டிப்புதூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கணினி ஆசிரியராக பணியாற்றும் டெய்சி ராணி மாணவர்களுக்கு பாடம் நடத்தாமல் புறக்கணிப்பதாக குற்றம் சாட்டிய மாணவர்கள் இதனால் அவர்களின் செய்முறை தேர்வில் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளதாகவும் இது குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் புகார் கொடுத்துள்ளனர். மேலும் அவர் மீது உரிய விசாரணை நடத்தி மாணவர்களின் நலன் கருதி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து மாவட்ட கல்வித்துறை அதிகாரிகள் உரிய விசாரணை நடத்தி மாணவர்களின் நலனை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பூர் ஒன்றிய கழகம் பெருமாநல்லூர் பகுதியில் மாண்புமிகு அம்மா பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. திருப்பூர் ஒன்றிய கழகம் சார்பாக மாண்புமிகு அம்மா பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு அம்மா திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் திருப்பூர் வடக்கு சட்டமன்ற உறுப்பினரும் திருப்பூர் ஒன்றிய கழக செயலாளருமான K N Vijayakumar M L A தலைமையில் மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. ஈரோடு மாவட்டத்தில் தமிழக முதல்வர் மருந்தகம் காணொலி மூலம் திறந்து வைத்தார். ஈரோட்டில் தனியார் மருத்துவ பட்டதாரிகளை ஊக்குவிப்பதற்கும் பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் மருந்துகள் கிடைப்பதற்கு ஜெனரி மருந்து கடைகள் ஈரோடு மாவட்டத்தில் கூட்டுறவுத்துறையின் மூலம் இருபத்தி இரண்டாம் தனியார் பதினான்கு திறந்து வைத்தார். சோலார் விழாவில் வீட்டு வசதித்துறை அமைச்சர் Muthusamy, M P Prakash, M P Anthiyur Selvaraj, M L A Chandrakumar, Anthiyur Venkatachalam, mayor நாகரத்னம் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு மருந்துகள் வழங்கினர். மருந்தாளர் எல் பி கணேஷ் அனைவருக்கும் நன்றி கூறினார். திருப்பத்தூர் மாவட்டம் நெற்குந்தி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் அதிமுக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா வார்டு உறுப்பினர் ஹரிதாஸ் தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி தாலுகா நெக்குந்தி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ஜோலார்பேட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் ரமேஷ், கிழக்கு ஒன்றிய செயலாளர் மணிகண்டன் கலந்து கொண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு நாற்காலிகள் மற்றும் விளையாட்டு உபகரணங்கள், இனிப்புகள் மற்றும் நோட்டு புத்தகங்கள், வாட்டர் பாட்டில் வழங்கி சிறப்பித்தார்கள். ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சியில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் பேருந்து நிலையம் அருகே முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக நகர செயலாளர் போந்தூர் மோகன் தலைமையில் மாவட்ட செயலாளர் வி சோமசுந்தரம் ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானத்தை வழங்கினார். பம்மலில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அவரின் திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து அன்னதானம் வழங்கினர். சென்னை அடுத்த பம்மல் காமராஜபுரத்தில் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி கழக அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் தலைமையில் மாவட்ட கழக துணை செயலாளர் ப தன்சிங் முன்னிலையில் காமராஜபுரத்திலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் மகளிர் அணியுடன் பேரணியாக சென்றனர். கடலூர் கிழக்கு மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அண்ணா திமுக சார்பில் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. கடலூர் கிழக்கு மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அஇஅதிமுக சார்பில் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. இவ்விழாவிற்கு கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என் முருகுமாறன் தலைமையேற்று மாண்புமிகு அம்மா அவர்கள் திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து இனிப்பு வழங்கி ஏழை எளிய மக்களுக்கு வேட்டி சேலை வழங்கி காலை உணவு அனைவருக்கும் பரிமாறப்பட்டது. காட்டுமன்னார் கோயில் நகர கழக செயலாளர் எம் ஜி ஆர் தாசன் அவர்களின் தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் சிதம்பரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான கே ஏ பாண்டியன் மற்றும் நகர செயலாளர் எம் ஜி ஆர் தாசன் அவர்கள் தலைமையில் பேருந்து நிலையம் அருகில் உள்ள புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை சூடி மலர் தூவி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. பேச்சிப்பாறை காந்திநகர் பகுதி மக்களுக்கு பட்டா வழங்க கோரியும் வேர்கிளம்பி நெடுமானூர் குளத்தை சீரமைக்க கோரியும் நாம் தமிழர் கட்சியினர் கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை வைத்தனர். பேச்சிப்பாறை காந்திநகர் பகுதி மக்களுக்கு பட்டா வழங்க கோரியும் வேர்கிளம்பி நெடுமானூர் குளத்தை சீரமைக்க கோரியும் நாம் தமிழர் கட்சியினர் கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியரை கோரிக்கை வைத்தனர். இந்நிலையில் குளத்தின் சரியான எல்லைகளை அளவீடு செய்து ஆக்கிரமிப்பை அகற்றி மறுகால் மதகினை சீரமைத்து குளத்தை தூர்வாரி மீட்டெடுத்து பொதுமக்கள் மற்றும் விவசாய பயன்பாட்டிற்கு வழங்குமாறு நாம் தமிழர் கட்சி சார்பில் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் சீலன், விஜு, சத்யஜாஸ், அனீஷ், பேச்சிப்பாறை ஊராட்சி முருகன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
தெலுங்கானா மாநிலம் ஸ்ரீசைலம் அணையில் சுரங்க பாதையில் சிக்கியுள்ள தொழிலாளர்களை மீட்பதற்கான மீட்புப் பணிகள் நாற்பத்தி எட்டு மணி நேரமாக நடைபெற்று வருகிறது. தெலுங்கானா மாநிலம் ஸ்ரீசைலம் அணையில் இடது சுரங்க கால்வாய் அமைக்கும் பணி நடந்து வருகிறது. இந்நிலையில் இந்த சுரங்கத்தில் பதினான்காவது கிலோமீட்டரில் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தபோது திடீரென மின்சரிவு ஏற்பட்டதில் தொழிலாளர்கள் சுரங்க பாதையில் சிக்கிக் கொண்டனர். இந்நிலையில் சுரங்க பாதையில் சிக்கியுள்ள தொழிலாளர்களை மீட்பதற்கான மீட்புப் பணிகள் நாற்பத்தெட்டு மணி நேரம் கடந்தும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தேனியில் கள் இறக்க தமிழக அரசு ஆணை வழங்கினால் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக தமிழகம் மாறிவிடும் என கள் இயக்க தலைவர் பேட்டியளித்தார். தேனி மாவட்டம் கம்பத்தில் முல்லை பெரியார் அணைக்காக போராடிய போராளிகளை கௌரவிக்கும் விதமாக அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கும் விழாவும் மாவட்ட விவசாய சங்கத்தின் சார்பாக புதிய நிர்வாகிகள் பொறுப்பேற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கள் இயக்க தலைவர் வழக்கறிஞர் செய் நல்லசாமி அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். தேனி மாவட்டம் காமையகவுண்டன்பட்டியில் தமிழக முதல்வர் பிறந்த நாளை முன்னிட்டு தூய்மை பணியாளர்களுக்கு சீருடை வழங்கும் விழா நடைபெற்றது. தேனி மாவட்டம் காமையகவுண்டன்பட்டி பேரூராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு சீருடை வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு சீருடைகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தின் மருத்துவர்கள், செவிலியர்கள், பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வால்பாறையில் தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கோவை மாவட்டம் வால்பாறையில் மறைந்த முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி ஜெ ஜெயலலிதாவின் எழுபத்து ஏழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு வால்பாறை நகர கழக செயலாளர் மயில் கணேசன் தலைமையில் தொழிற்சங்க தலைவர் வால்பாறை வி ஹமீத் முன்னிலையில் பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு முன்பாக வைக்கப்பட்டிருந்த புரட்சி தலைவியின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் தமிழக அரசின் சார்பாக நூற்றி இருபத்தைந்து கர்ப்பிணி பெண்களுக்கு சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தேனி மாவட்ட சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் தேனி மாவட்டம் பெரியகுளம் தாலுகாவிற்குட்பட்ட பகுதிகளில் நூற்றி இருபத்தைந்து கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த வளைகாப்பு நிகழ்ச்சியில் தேனி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் மற்றும் துணை ஆட்சியர் ரஜத் வீடன் மற்றும் பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு கர்ப்பிணி பெண்களுக்கு சீர்வரிசை மற்றும் பரிசு பொருட்களை வழங்கினார்கள். பர்கூரில் மறைந்த தமிழக முதல்வர் ஜெயலலிதா அவர்களது எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு மனநலம் குன்றியவர்கள் மற்றும் பார்வையற்ற பள்ளியில் மாணவர்களுக்கு இனிப்புடன் மட்டன் பிரியாணி விருந்து வழங்கப்பட்டது. பர்கூரில் உள்ள மனநலம் குன்றிய குழந்தைகள் மற்றும் கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான பள்ளியில் பயிலும் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு அதிமுக பர்கூர் ஒன்றிய கழகம் சார்பாக இனிப்புடன் மட்டன் பிரியாணி சமைத்து பரிமாறப்பட்டது. இதில் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஜெயபால், மாணவரணி மாவட்ட செயலாளர் வெற்றி செல்வன், மாவட்ட தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கார்த்திகேயன், பர்கூர் நகர கழக செயலாளர் துரை டி ராஜேந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
சேலத்தில் நோபல் உலக சாதனை நிகழ்வுக்காக தொடர்ச்சியாக அரை மணி நேரம் டாக்வாண்டோ செய்து காட்டும் நிகழ்ச்சி இன்று நடந்தது. சேலத்தில் தமிழ்நாடு டாக்வாண்டோ அசோசியேஷன் சங்க பொதுச் செயலாளர் செல்வமணி வரவேற்றார். தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி பார் கவுன்சில் உறுப்பினர் ஐயப்பன் மணி முன்னிலை வகித்தார். சேலம் முன்னாள் எம்பிஎஸ் ஆர் பார்த்திபன் கலந்து கொண்டு பேசினார். நிகழ்ச்சியில் நோபல் உலக ரெக்கார்ட்ஸ் அமைப்பின் தேசிய இயக்குநர் ஹேமலதா, ஒருங்கிணைப்பாளர் பிருந்தா, பயிற்சியாளர்கள் விட்டல்குமார், கார்த்திகேயன், சுஜித் குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டையில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பிறந்த நாளை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஆயிரத்து எழுபத்தி ஏழு லட்டு வழங்கினார். புதுக்கோட்டை ராஜகோபாலபுரம் அரசு நடுநிலைப் பள்ளி மற்றும் உயர்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு முன்னாள் முதலமைச்சரான ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாநில எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர் எம் டி ஆர் தமிழரசன் தலைமையில் ஆயிரத்தி எழுபத்தி ஏழு லட்டு வழங்கினர். நிகழ்ச்சியில் முன்னாள் Arumugam, Suman, S R T Sekar, Rajesh Arunachalam, Jeeva, Selvaraj, Thamaraiselvan, Sridhar, Viswanathan, Saraswathi, Mani, Dinesh மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நாமக்கல்லில் தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக சார்பில் ஆஞ்சநேயர் கோயிலில் சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடு நடைபெற்றது. நாமக்கல்லில் தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக சார்பில் ஆஞ்சநேயர் கோயிலில் சிறப்பு பூஜை மற்றும் வழிபாடு நடைபெற்றது. இதில் முன்னாள் அதிமுக அமைச்சரும் குமாரபாளையம் எம்எல்ஏவுமான தங்கமணி, முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கர் ஆகியோர் தங்கத்தேரினை கோவிலை சுற்றி இழுத்து வந்து வழிபட்டனர். நிகழ்வில் அதிமுகவினர் பலர் கலந்து கொண்டனர். தலைமலை கோயில் பூசாரி மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டை மறுபரிசீலனை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோயில் பூசாரி குடும்பத்தினர் காவல் கண்காணிப்பாளரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். தலைமலை கோயில் பூசாரி மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டை மறுபரிசீலனை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோயில் பூசாரி குடும்பத்தினர் காவல் கண்காணிப்பாளரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். அந்த மனுவில் என் உயிரை பாதுகாத்து எனது பணியை காத்து தக்க பாதுகாப்பு அளித்திடவும், மேலும் சிலை கடத்தலில் ஈடுபட்டவர்களை காப்பாற்றிடும் நோக்கத்தில் என்னை மிரட்டி உண்மைக்கு புறம்பாக கையெழுத்து பெற்றுக்கொண்ட வரகூர் திரு ராஜ்குமார் அவர்கள் மீது தக்க சட்ட நடவடிக்கை எடுத்திடவும் பெரியசாமி புகார் மனு அளித்தார். ராசிபுரத்தில் தமிழ்நாடு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தின நிகழ்ச்சியானது கல்லூரி வளாகத்தில் கொண்டாடப்பட்டது. ராசிபுரம் வனேந்திரா குழுமத்தின் முத்தாயம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மகளிர் மன்றத்தின் சார்பாக தமிழ்நாடு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தின நிகழ்ச்சியானது கல்லூரி வளாகத்தில் கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக சித்த மருத்துவ நிபுணரும் தொழில் முனைவோர் மற்றும் சமூக ஊடக பிரபலமான டாக்டர் ஷர்மிகா அவர்கள் கலந்து கொண்டார். அவர் தமது சிறப்புரையில் பெண்களுக்கு தேவையான உணவு மற்றும் ஊட்டச்சத்து குறித்த ஆலோசனைகளை வழங்கினார். சிறுவாச்சூரில் தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுகவினர் தங்கத்தேர் இழுத்து அன்னதானம் வழங்கி சிறப்பாக கொண்டாடினர். பெரம்பலூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் சி புஷ்பராஜ் ஏற்பாட்டின் பேரில் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் மாவட்ட செயலாளர் இளம்பை இரா தமிழ்ச்செல்வன் தலைமையில் கழக தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டு சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் கோயிலில் தங்கத்தேர் இழுத்து வழிபாடு செய்து அன்னதானம் வழங்கி சிறப்பாக கொண்டாடினர். இந்நிகழ்வில் மாவட்ட அவைத்தலைவர் குன்னம் குணசீலன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பூவை செழியன் உள்ளிட்ட கழகத்தின் பல்வேறு அணிகள் நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டு தங்கத்தேரை இழுத்து வழிபாடு செய்தனர். நாமக்கல் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக தமிழ்நாடு முழுவதும் ஆயிரம் முதல்வர் மருந்தகங்களை திறந்து வைத்தார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் மங்களாபுரம், தீமநாயக்கன்பட்டி, எத்தனூர், ஆயிப்பாளையம் மற்றும் பிள்ளாநல்லூர் ஆகிய முதல்வர் மருந்தகங்களில் மாண்புமிகு ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மா மதிவேந்தன் அவர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் உமா அவர்கள் தலைமையில் முதல் விற்பனையை தொடங்கினர். நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு கே பி ராமசுவாமி, இணை பதிவாளர் கூட்டுறவு சங்கங்கள் திரு காப்ப அருளரசு உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். பெரம்பலூர் நகராட்சியுடன் கோனேரிப்பாளையம் கிராமம் இணைப்பு எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட ஆட்சியரிடம் கிராம மக்கள் ஒன்று கூடி மனு அளித்தனர். பெரம்பலூர் நகராட்சியுடன் கோனேரிப்பாளையம் கிராமம் இணைப்பு எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட ஆட்சியரிடம் கிராம மக்கள் ஒன்று கூடி மனு அளித்தனர். நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நூறு நாள் வேலை வழங்கிட வலியுறுத்தியும் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தென்காசி மாவட்டத்தில் ஐயா வைகுண்டர் அவதார தினத்திற்கு பொது விடுமுறை அளித்ததற்கு மாவட்ட ஆட்சியர் மற்றும் தமிழக அரசு நன்றி ஐயா வழி சிவச்சந்திரன் தெரிவித்துக் கொண்டார். தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய நான்கு மாவட்டங்களில் உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அதற்கு மாவட்ட ஆட்சியர் சிவச்சந்திரன் தமிழக அரசிற்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். எனவே வரும் ஆண்டு முதல் தமிழக அரசின் ஐயா வைகுண்டர் அவதார தினத்திற்கு பொது விடுமுறை அளிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். தூத்துக்குடி கீழ இறால் பகுதியில் கிராம மக்கள் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். தூத்துக்குடி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் கீழ இறால் பகுதி மக்கள் தங்கள் பகுதியில் மேம்பாலம் அமைக்க மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் தொடர் போராட்டங்களில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்தனர். தூத்துக்குடியில் மூதாட்டி ஒருவர் மாவட்ட ஆட்சியர் முன்பு அழுது புரண்டு கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்க்கும் கூட்டரங்கிற்கு சென்ற மூதாட்டி மாவட்ட ஆட்சியரிடம் தனது மனுவை உடனடியாக பரிசீலித்து தனது இரண்டாவது மகன் எழுதி வாங்கிய பத்திரத்தை ரத்து செய்ய வேண்டும் என கூறி அழுது புரண்டு கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தார். அதைத் தொடர்ந்து அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தூத்துக்குடி ஏப்ரல் பதினெட்டு இயேசுபிரான் இறந்த நாளான புனித வெள்ளி அன்று மதுக்கடைகளுக்கு விடுமுறை வழங்க கோரி அமலோற்பவ மாதா மதுவிலக்கு சபையினர் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை விடுத்தனர். தூத்துக்குடியில் உள்ள அமலோற்பவ மாதா மதுவிலக்கு சபையினர் சார்பில் தமிழக முதலமைச்சர் அவர்களிடம், துணை முதல்வர் அவர்களிடமும் இது சம்பந்தமாக தூத்துக்குடிக்கு வருகை தந்தபோது கோரிக்கை மனு கொடுத்தனர். ஆனால் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே தமிழக அரசு கூடிய பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி நடைபெறக்கூடிய புனித வெள்ளி அன்று மட்டும் மதுக்கடைகளுக்கு விடுமுறை அளித்து உத்தரவிட வேண்டும் என்பதே மதுவிலக்கு சபையினர் மட்டுமல்லாமல் கிறிஸ்தவ மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
சாலவாக்கம் பஜார் வீதி, எடமச்சி, குறும்பரை, கிழக்காடை பகுதிகளில் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா ஒன்றிய செயலாளர் திருவந்தார் முருகன் தலைமையில் கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் மற்றும் ஒன்றிய செயலாளர் திருவந்தார் முருகன் தலைமையில் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளில் சாலவாக்கம் பஜார் வீதி, எடமச்சி, குறும்பரை, கிழக்காடை பகுதிகளில் அவருடைய திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. வால்பாறையில் நகராட்சி மன்ற தலைவி மற்றும் ஆணையாளரை எதிர்த்து கவுன்சிலர்கள் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். வால்பாறையில் நல்லக்காத்து, இஞ்சிப்பாறை, முடிஸ், தாயமுடி, கெஜமுடி, குரங்குமுடி, முருகன் எஸ்டேட் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு வால்பாறை பழைய பேருந்து நிலையத்தில் ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதில் வால்பாறை நகராட்சியில் இருக்கும் பணத்தை வீணடிக்காமல் பொதுமக்களுக்கு தேவையான பணிகளை செய்து தராமல் பணத்தை குறிக்கோளாக கொள்ளையடிக்கும் கும்பல் என கவுன்சிலர்கள் குற்றம் சாட்டினர். ஆந்திராவில் கோ சாலையில் உள்ள தண்ணீர் தொட்டியில் சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த விவசாயி உட்பட நான்கு பேர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆந்திர பிரதேசத்தின் குண்டூர் மாவட்டம் பெடக்கானி காளி கார்டன் சாலையில் தனியார் கோசாலை உள்ளது. இந்த கோசாலையில் உள்ள தண்ணீர் தொட்டியை சுத்தம் செய்யும் பணியில் தொட்டியில் இறங்கி சுத்தம் செய்து கொண்டிருந்த பொழுது மின்சாரம் தாக்கி காளிபாபு, பாலையா, தாசு, ராஜேஷ் ஆகியோர் உயிரிழந்தனர். மேலும் இது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆனைமலை முக்கோணம் எம்ஜிஆர் சிலை மற்றும் பாரதி நகர் முன்பு கட்சியின் கொடியேற்றி அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி இனிப்புகள் வழங்கி பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. ஆனைமலை முக்கோணம் எம்ஜிஆர் சிலை மற்றும் பாரதி நகர் முன்பு கட்சியின் கொடியேற்றி அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி இனிப்புகள் வழங்கி பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. முன்னதாக ஆனைமலை பாரதி நகர் எம்ஜிஆர் சிலை முன்பு அமைந்துள்ள அதிமுக கொடிக்கம்பத்தில் அதிமுக கழக பொருளாளர் கரீம் சாகுல் கொடியேற்றினார். அதைத் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் பாரதி நகர் கிளை கழக நிர்வாகிகள் கோழிக்கடை கார்த்திக், பாரதி நகர் அபு ஆகியோர் ஏற்பாடுகள் செய்திருந்தனர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே கருமந்துறையில் வாட்ஸ்அப் குழு ஏற்படுத்தி யானை தந்தங்களை விற்பனை செய்ய முயன்ற எட்டு பேர் கைது செய்யப்பட்டனர். சேலம் மாவட்டத்தின் கருமந்துறை, வாழப்பாடி உட்பட கல்வராயன் மலை கிராமங்களில் யானை தந்தங்கள் விற்பனை செய்யப்படுவதாக வனத்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதனைத் தொடர்ந்து தீவிர சோதனை மேற்கொண்ட தனிப்படையினர் இரண்டு யானை தந்தங்களை விற்க முயன்ற முரளி, சங்கர், பாலு, சக்திவேல், ஜெகநாதன், ராஜீவ்காந்தி, கிருஷ்ணன், இளங்கோ ஆகிய எட்டு பேரை அதிரடியாக வனத்துறையினர் கைது செய்தனர். கோவையில் வருவாய்க்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக அதிமுக எம்எல்ஏ மீது வழக்கு பாய்ந்தது. கோவை வடக்கு தொகுதி அதிமுக எம்எல்ஏவாக இருப்பவர் அம்மன் கே அர்ஜுனன் அதிமுகவில் மாநகர் மாவட்ட செயலாளராக இருந்து வருகிறார். இவர் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலகட்டத்தில் தன் வருவாய்க்கு அதிகமாக சொத்துக்களை குவித்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு புகார்கள் குவிந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் கோவை லஞ்ச ஒழிப்பு போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். பட்டூரில் தௌஹீத் ஜமாத் சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் நடத்திய மாபெரும் மார்க்க விளக்க பொதுக்கூட்டம் மற்றும் அல் முஃபினாத் பெண்கள் இஸ்லாமிய கல்வியக முதலாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா காஞ்சி மாவட்ட தலைவர் அக்ரம் தலைவர் தலைமையில் பட்டூர் பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக டி என் டி ஜே மாநில செயலாளர் N Al Ameen, S A Mohammed, M A Abdul Rahman ஆகியோர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரத்தில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான we Somasundaram cricket உபகரணங்கள், சேலை உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். காஞ்சிபுரத்தில் புரட்சி தலைவி தங்க தாரகை அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை ஒட்டி காஞ்சிபுரம் தெற்கு பகுதி கழகம் நாற்பத்தி ஏழாவது வட்டக்கழகம் சார்பில் ஓரிக்கை அப்பாவு நகர் பகுதியில் பிரேம்குமார் ஏற்பாட்டில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான we Somasundaram cricket உபகரணங்கள், சேலை உள்ளிட்ட நல்வி நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். அவிநாசியில் வீர ஆஞ்சநேயர் திருக்கோயிலில் சிறப்பு பூஜைகள், அன்னதானம் வழங்கப்பட்டு நன்றி சொல்லும் விதமாக நிகழ்வுகள் நடைபெற்றது. அவிநாசியில் ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் திருக்கோயிலுக்கு சொந்தமான இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பஜனை மண்டபங்களை தனிநபர்கள் ஆக்கிரமித்திருந்தனர். அதனை முறையாக சட்ட ரீதியாக புகார் அளிக்கப்பட்டு அதன் மீது அவிநாசி செயல் அலுவலர்களும் அறங்காவலர் குழு பெரும்பாலும் திரும்ப பெறப்பட்டது. இதற்கு வீர ஆஞ்சநேயர் திருக்கோயிலில் சிறப்பு பூஜைகள், அன்னதானம் வழங்கப்பட்டு நன்றி சொல்லும் விதமாக நிகழ்வுகள் நடைபெற்றது. கோவை ராம்நகர் பகுதியில் உள்ள பேரறிஞர் அண்ணா நூற்றாண்டு பூங்காவில் மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உடற்பயிற்சி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. கோவை ராம்நகர் பகுதியில் உள்ள பேரறிஞர் அண்ணா நூற்றாண்டு பூங்காவில் மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உடற்பயிற்சி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இதனை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் மற்றும் முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் வழங்கினர். ஆந்திராவில் சிவராத்திரிக்கு வனப்பகுதியில் நடந்து சென்ற பக்தர்கள் மீது யானைகள் தாக்கியதில் மூன்று பக்தர்கள் பலியாகினர். ஆந்திர மாநிலம் அன்னமையா மாவட்டம் ஓபுலவாரிப்பள்ளி மண்டலத்தில் உள்ள குண்டலகோனாவில் சிவராத்திரி கோயிலுக்கு பாத யாத்திரையாக வனப்பகுதி வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது நள்ளிரவில் காட்டு யானைகள் திடீரென பக்தர்களை தாக்கின. இதில் தினேஷ், மன்னப்பா, திருப்பதி சங்கல் ரா ராயுடு ஆகிய மூன்று பக்தர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் இருவர் படுகாயமடைந்தனர். இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவை மேற்கு மாவட்ட சார்பில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கோவை மேற்கு மாவட்டம் சார்பில் கழக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் ஆணைக்கிணங்க மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் Kovai R S Puram light house சாலை மைதானத்தில் நடைபெற்றது. இதில் கழக துணை பொதுச் செயலாளர் சி சண்முகவேலு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சிக்கு சதீஷ்குமார், ரங்கராஜ், சையத் யூசுப் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கோவையில் தமிழை வைத்து பிழைப்பு நடத்த வேண்டும் என்று யார் வந்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் பேட்டியளித்தார். கோவை ராம்நகர் பகுதியில் உள்ள பேரறிஞர் அண்ணா நூற்றாண்டு பூங்காவில் மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உடற்பயிற்சி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இதனை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் மற்றும் முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து பொன் ராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்பொழுது பேசிய அவர், தமிழை வைத்து பிழைப்பு நடத்த வேண்டும் என்று யார் வந்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என பேட்டியளித்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு.
தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.